Saints of God, it's my joy to invite you on 20th of March, which falls on a Thursday, to Moriah Orphanage, where my dear brother, Reverend Larvin Nicholson, is going to bring God's word only for one day from evening 6 p.m. to 9 p.m. Don't miss this opportunity. God has been using him to bring prophetic words to bless many families. So we invite you on 20th of March evening 6 p.m. அன்பான தேவ பிள்ளைகளே, வருகிற 20ஆம் தேதி மார்ச் என்னுடைய மூத்த அண்ணன் ரெவரண்ட் லார்வின் நிக்கல்சன் அவர்கள் ஒரு நாள் தீர்க்கதரிசன வார்த்தையை அவங்களோடு பகிர்ந்து கொள்ள அவர் மோரியா இல்லத்தில், கௌதம் நகர் எதிரே இருக்கக்கூடிய மோரியா இல்லத்தில் அவர் வந்து தேவ செய்தியை கொடுக்க வருகிறார்கள். நீங்கள் இது கிறிஸ்தவர்களுக்கான கூட்டம் மாத்திரம், நீங்கள் வந்து தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். மாலை 6 மணிக்கு அந்த கூட்டம் நடைபெறும். கண்டிப்பாக தேவன் ரெவரண்ட் லார்வின் நிக்கல்சனை உலகத்தின் பல தேசங்களிலே அவருடைய தீர்க்கதரிசன வார்த்தையின் மூலமாக ஆசீர்வதித்துக் கொண்டு வருகிறார். நீங்களும் வந்து ஆசீர் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆமென்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.